அதோ ஒரு நாடு தெரிகிறது. அது எந்த நாடு?
அதுதான் மிதிலை மாநகரம்.
சுவாமி, அந்த நகரை நான் சுற்றி பார்க்க வேண்டும்.
தாராளமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேன்.
புறப்படுகிறேன்.
புறப்பட போகிறார்.
சடபிர சூடிய சங்கரன் மைந்தரே, சடாட்சர மந்திர சத்குர தேவனே, சடபிர சூடிய சங்கரன் மைந்தரே, சடாசருண்டாக்கால் மகனே, வந்திர படந்திர அதிபதி லோலனே, சுடர்வே சுக சுந்தர சண்முகனே சோதர ஏந்தியே, அகத்தின் வளர்த்திட்ட அருணமன் வித்துட்டாய், உன்னுகத்திற்கும் பாடியத்து வச்சிட்டாய். அகத்தின் வளர்த்திட்ட அருணமன் வித்துட்டாய், அருணத்திற்கு பாடியத்து வச்சிட்டாய். ஜெகத்தின் ஆதிகளும் கோவல விளைத்திட்டாய். ஜெகத்தின் ஆதிகளும் கோவல விளைந்த சுடர்வே சுந்தர சண்முகனே சுரமுறை ஏந்தியே. வணக்கம். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோள் நோக்கி வாழும் பொய்யா முளைக்கிறங்க. நானோ இந்த மிதிலைமா நகரத்தை ஜனக மன்னன், ஜனக மன்னன், ஜனக மன்னன் என்று பெயர் கொண்டு சிறப்போடு நான் பரிபாலம் செய்து வருகிறேன். யாரெங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. மன்னவர் வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
கற்க கசடரை கற்பவை கற்ற பின்
ஆ ஆ ஆ ஆ
எங்கிட்ட சொல்லு.
நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குன்றோர் மக டொமிக்கு சூத்திரை மனதார வாழ்த்து.
ஆக பிரகாரம் குன்றோர் மகன் போடு.
அது என்ன அது?
எந்த குன்றோர் மகன்? நல்லா தானே ஆரம்பிச்ச. உலக பொதுமறை நூலான திருக்குறள் நல்லா தான் சொன்ன. அங்க என்ன கடைசியில எல்லாம் தலைவாழி எழுதி போட்டு நேற்று வைப்பாங்க. அது மாதிரி ஏன் வச்சிருக்க?
ஏய் பேரு என் பேரு அது
ஏண்டா கற்கே கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
யார் வச்சது உன் பேரு? கற்பம் எங்க போச்சு?
நிற்க இது இதுக்கு பொருள் என்ன?
அது நம்மள தெரியும்.
யாரங்கே அவன் சொன்னானே திருக்குறள், பொய்யாமொழிய குறள், அதுக்கு என்ன விளக்கம்?
ஆமா, ம், யார் சொன்னது?
அவன்
சொன்னா அவனை போய் கேளு, என்ன கேக்குற?
டேய், நீயும் அவனும் ஒரே துறையில் வேலை செய்றீங்க.
ஆமா, நான் துணி போயிடுறேன், அவன் உஜாலா போடுறானா?
எங்க உள்ள
அதெல்லாம் பேசக்கூடாது. யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கேட்கணும்.
கற்க வேண்டிய நூல்களை கற்க வேண்டும்.
ஆமா, கத்துக்கணுங்க.
அப்படி என்னது
டைலர் நூல்லாம் தெரியுமா? கலர் கலரா
எது என்ன என்ன தெரியும்?
ஒரு நாள் சுடக்குழு மாதிரி என்ன எங்க இருக்கிற கோவத்தை ஏமால காமிக்கிறா?
ஆமா, எனக்கு உள்ள டீ கொடுக்கல கோவம் எனக்கு.
எனக்கு என்ன பண்ற? நான் என்ன பண்ண முடியாது?
சரி, டீ குடுக்கலன்னா எள்ளி குடி. ம்,
ஏய்
அங்கே இருக்கிறது நாள்.
மூடா
சரி விடு, கோபப்படாத பேசு.
மூடுறா பாய்.
சரி விடு,
என்ன விடு? என்னடா விடு?
விடுங்க, பேசுங்க.
அவன் பேசுறானே பேச்சாதே.
சரி, ஏய் முர்ரா வாயா.
நான் எப்பயும் மூட்டான் மூட்டான்.
ஏய் முர்ரா, ஏய் முர்ரா, முர்ரா வாயா.
ஏய்
வழி விடுங்க. பெரியவங்க பேசும்போது அமைதி காத்து கேட்கணும்.
ஆ ம் தரேன்.
அமைதி அமைதியாரு. முர்ரா வாயா. ஆ பேசு.
சரி விடு.
ஏய் முர்ரா வாயா, முர்ரா.
டேய் டேய் டேய், முதல்ல நீ மூடுவா.
நீங்க ஓரமாங்க, நீங்க ஓரமாங்க, நீங்க ஓரமாங்க.
டேய் டேய்,
எப்படியாப்பட்ட ஒரு மிதில நாட்டு மாமன்னன் ஜனக மகாராஜா. நீங்க ஓரமாங்க, நீங்க ஓரமாங்க.
சாபாஷ் சாபாஷ், உன்னை பாராட்டுகிறேன்.
ஆ உன் சௌகரியம். ஆ ஓரம்பா ஓரம்பா ஓரம்பா, நீங்க ஓரமாங்க.
எதை போ என்னது?
ஏய் முன்ன வாடா. ஆ அமைதியாரு. பெரியவங்க பேசும்போது அமைதி காக்கணும். பேசுங்க.
வாடாங்க.
ஏய் முர்ரா முர்ரா, பேசாரா.
ஏய்
நீங்க பேசுங்க ஐயா, நீங்க பேசுங்க.
இல்ல, இங்க என்னதான் நடக்குது எனக்கு ஒன்றும் தெரியல. வாடாங்க.
சொல்லுங்க
பா ஜூ ஜூ பா பா zoo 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 zoo.
கற்க வேண்டிய நூ ஏய் ஏய், நாய்க்கு வேலை இல்லையா, நிக்க நேரம் இல்லையா? அது எங்கேயோ இருக்குது, அவன் ஏன்டா கூப்பிடுற நீ?
அமைதியார் அமைதியார். பா ஜூ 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 zoo zoo.
இல்ல
சரி சரி வாங்க வாங்க பேசுங்க.
பாருங்கள், இங்க இது என்ன நாடு இது?
சொல்லுங்க. நான் தமிழ்நாடு.
ஏய்
நீ எந்த நாடுப்பா?
அவர் என்ன நாடுன்னு கேட்டா நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன்.
அப்ப நீ என்ன நாடு?
நான் சவுத் ஆப்பிரிக்கா.
அங்க இருந்து இங்க எதுக்கு வந்தவன்?
சவுத் ஆப்பிரிக்கா.
அங்கிருந்து எதுக்கு இங்க வந்தவங்க? இதுதான் மிதிலை மாநகரம்.
ஓ, மிதிலமா நகரம், மிதிலிமா நகரம்,
என்னதா இந்த மிருதங்க மாநகரம்?
என்ன?
மிதிலை மிதிலை மாநகரம்.
மிதிலை.
அதான் நீ சொல்லிட்டியா? செத்தான் சொல்லிட்டு போயடா.
சரி விடு,
ஏண்டா என் கூட வேலை செய்யறவன் எங்க இருக்கிறோம் என்ன செய்யறோம் நமக்கு தெரிய தேவையில்லையா?
ஆ
சரி சரி விடு விடு விடு.
அப்படி ஜனக மன்னன் என்று பெயர் கொண்டு
ஆ
அப்படி ஜனக மன்னன், அப்படி ஜனக மன்னனா இல்ல ஜனக மன்னனா?
ஜனக மன்னன் என்று சிறப்போடு கரத்திலே செங்கோல் ஏந்தி சிரசிலே மணிமுடி தரித்து
ஆ சொல்லு.
ஆமாங்க
சாந்தமெனும் சிம்மாசனத்திலே அமர்ந்து நீதி வழுவாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவை அனைத்தும் கரத்திலே கொண்டு மக்களுக்கு எவ்வித குறையுமில்லாமல் சிறப்போடு நான் பணியாற்றி வருகிறேன்.
ஆமாங்க.
மக்கள் சேவகன் யார்?
யார்?
மன்னன்.
ஆமாங்க.
மன்னனுக்கு ஒரு குறை என்றால் அது யாரை சாரும்?
மக்களை சார், மக்களை சாரும், மன்னனை சாரும்.
மக்களுக்கு ஒரு குறை என்றால் மக்களுக்கு எந்தவித குறையும் நேராமல் கண்ணை எப்படி இமை காக்குமோ அதே போன்று என் நாட்டு மக்களை பாதுகாத்துக் கொண்டு வருகிறேன். என்ன ஊமையா நீ? இல்ல அவன் மட்டும் அவன் பேசுறான், நீ என்ன பேசாம இருக்க?
அப்படி இல்லைங்க, நீ அவங்க சொல்லுங்கிற ஊ கொட்டுறேன், எங்கள் சொன்ன ஊ கொட்டுறேன்.
நீ எதுக்கு வந்துக்கிறவன்?
தா ஊ ஊ ஊ ஊ ஊ இல்லை ஊ.
அப்படி குறை இல்லாமல் நான் செங்கோல் நரச்சந்திரன் கோயிலா சொன்னதுக்கு அப்புறம் நீ சொல்லு, எனக்கு மின்னேறு ஓட்டாத.
சரி, முன்னேறு ஒழுங்கா போடுறதா பின்னேறு ஒழுங்கா போவோம். ஊ ஊ அது நான் சொல்லணுமா?
ஏய், அப்ப நான் சரியில்லையா?
ஊ
அப்படி குறையில்லாமல் சிறப்போடு நான் வந்து கொண்டு வருகிறேன்.
ம் ஆமாங்க,
ஆமாங்க,
குறையிட்டு பார்த்தாலும்
குறை என்பதை காண முடியாது.
காண முடியாது.
ராஜா
காணவே முடியாது.
ஆமா
ராஜா, டேய் தம்பி, செல்ல நோண்டு, சவுண்டு கம்மி பண்ண நோண்டு, செல்ல நோண்டு, இல்லை அப்படியே போய் நோண்டு. ஆ ஆ ஆ ஆ ம் ஐயா, தங்களுடைய ஆட்சியானது வரப்புயிர நீர் உயிர நீர் உயிர நல் உயிர நல் உயிர குடி உயிர குடி உயர்ந்தால் மட்டுமே கோமகன் உயர்வான் என்ற வார்த்தைக்கிணங்க நாட்டுடைய முதுகெலும்பான செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்றால் விவசாயம் பெருக வேண்டும்.
அப்படி இருந்தாலும் உண்மை
விவசாயம் பெருகினால் மக்களானவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மக்கள் மகிழ்ச்சியே மகேசன் மகிழ்ச்சி, மகேசனுடைய மகிழ்ச்சியே மன்னனுடைய மகிழ்ச்சி.
இருந்த பொழுதிலும் இந்த சந்தோஷமான நேரத்தில்
ஆமாங்க
நேரத்தில் ம்
நம்முடைய மிதிலை நாட்டில் பொன்னேர் கட்டுவது வழக்கம்.
ஆமாங்க, சரி.
புதுமழை பொய்தவுடன் அப்படி கட்டும் தருவாயில் நாம் பொன்னே சொந்தம் என்று குடிமக்கள் என்னிடத்திலே முறையிட்டு
ம் சொந்தமானது. ம்
ஆமாங்க.
என்னிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
சரி.
அந்த பேழையை திறந்து பார்த்தால் அழகான ஒரு பெண்
பார்த்தால்
பெண்
பெண் குழந்தை.
பெண் குழந்தை பெண் குழந்தை
ஆ
ம் ம்
அந்த பெண் குழந்தையோடு ஒரு சிவதனுசு என்ற தனுசும் விண்ணும் கூடவே இருந்தது.
ம் ம் சரி.
அப்படி சிறப்போடு நான் எடுத்து அந்த குழந்தைக்கு அழகான பெயர் சூட்டினேன்.
என்ன பேரு
சீதளம் மிகுந்த இந்த பூமியில் இருந்து கிடைத்த குழந்தைக்கு சீதை சீதை சீதை.
குழந்தைக்கு? சீதை.
அது மட்டும் கிடையாது.
ம் ஐயா, மிதிலை நாடு.
இது என்ன நாடு? என்னுடைய பெயர் ஜனகமா மன்னன்.
ஜனக மாமன்னர். ஜனகனுக்கு மகளாக பிறந்ததினால் ம் ம்
பிறந்ததனால் இன்று முதல் இவருக்கு ஜானகி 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 என்று பெயர் சூட்டி ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் சிறப்போடு வளர்த்து விட்டேன்.
ஆஹா பெண்ணாகவும் சரி.
தக்க சமயத்தில் இருந்த போதிலும் இது எந்த நேரம்?
ஆஹா ஐயா, பெண்ணாக பிறந்தவிட தக பருவம் அடைந்த உடனே அதற்குண்டான பருவ காலத்தை அறிந்து நல்லதோர் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
உண்மைதாங்க.
தக்க பருவத்தை அடைந்து விட்டால் என்னுடைய மகள்.
ஆ உண்மை.
அவருக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
இருந்தபோது நாம் பேசிக் கொண்டதால் எப்படி திருமணம் செய்ய போவது யார்?
ஏ ஏ ஆமாங்க.
என்னுடைய மகள் அல்லவா? அவரை அழைத்து விஷயத்தை சொல்ல வேண்டும்.
ஏ புறப்படு.